வணிகவியல் போட்டித் தேர்விற்கு தயாராகக்கூடிய பணிநாடுநர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் இந்த காணொலியில் என்ன பார்க்கவிருக்கிறோம் என்றால், new syllabus unit three banking, financial market, auditing, insurance இதெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி ஓல்டு சிலபஸில் பேங்கிங், இப்போ பேங்கிங் யூனிட்டோட அந்த கம்பேரிசன் பார்க்க போகிறோம். ஓல்டு சிலபஸ்க்கும் நியூ சிலபஸ்க்கும் என்னென்ன சேஞ்சஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத. இப்போ நான் ஓல்டு சிலபஸில் வந்து ஹைலைட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அது மட்டும்தான் வந்து இந்த முறை வந்து இந்த நியூ சிலபஸில் இருக்கக்கூடிய ஏரியா. அதாவது இந்த பேங்கிங்னா காமனாக வந்து இன்ட்ரொடக்ஷன் பார்ட் அதில் வரக்கூடியது, அப்புறம் கமர்ஷியல் பேங்க் இன் இந்தியா அந்த தலைப்பு, அதுக்கப்புறம் கிரெடிட் ரேட்டிங் அப்படிங்கிறது. கிரெடிட் ரேட்டிங் கூட இப்போ வந்து பேங்கிங்கில் இல்லை, அதை ஃபினான்ஷியல் மார்க்கெட்டில் கொண்டு போய் வச்சிருக்காங்க, அந்த சாப்டரில் கொண்டு போய் வச்சுட்டாங்க. இ பேங்கிங் இவ்வளோ தான் வந்து இருக்குது. மிச்சது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து புதுசாக நீங்கள் படிக்க வேண்டியது தான். எனக்கு தெரிஞ்ச ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து கம்ப்ளீட்டாக வந்து பேங்கிங் யூனிட்டே வந்து ரீஸ்ட்ரக்சர் பண்ணிட்டாங்க, சரிங்களா. அதனால் எல்லாமே நம்ம பார்த்து தான் ஆகணும். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் வந்து புக்கில் வந்து ப்ரூஃப் வந்து காமிச்சிருப்பேன். ஆல்ரெடி நீங்கள் சிலபஸ் வச்சுருந்துருப்பீங்க, அதை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இந்த எலக்ட்ரானிக் மணி அப்படின்னு ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க, அது வந்து உங்களுக்கு இப்போ நான் டிஸ்பிளேல காமிச்சிருக்கேன். அதே மாதிரி இந்த பேங்கிங் ஸ்ட்ரக்சர் அதுவும் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிலபஸில் இருக்குது, நியூ சிலபஸில், அதுவும் உங்களுக்கு நான் கொடுத்துருக்குறேன், சரிங்களா. அடுத்து வந்து இந்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படிங்கிறது, அதுக்கப்புறம் வந்து சென்ட்ரல் பேங்க் கொடுத்துருக்காங்க, அதுதான் வந்து உங்களுக்கு இங்கே சென்ட்ரல் பேங்கிங் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது சிலபஸில். அப்புறம் வந்து நோ your customer அப்படிங்கிறது இதுவும் வந்து உங்களுக்கு வந்து சிலபஸில் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து அந்த பார்டர் சிஸ்டத்துலேருந்து எப்படி வந்து பேங்கிங் சிஸ்டத்துக்கு மாறுச்சு அப்படிங்கிறது அந்த இன்ட்ரோடக்ஷன் பார்ட்டு அது முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் அந்த யூனிட் பேங்கிங் சிலபஸில் இருக்குது, பிரான்ச் பேங்கிங் சிலபஸில் இருக்குது, யூனிவர்சல் பேங்கிங் வந்து உங்களுக்கு சிலபஸில் கொடுத்துருக்காங்க, பிரைவேட் பேங்கிங் இருக்குது, சரிங்களா. இது மாதிரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிலபஸில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் கமர்ஷியல் பேங்க்ஸ் இது தனியாகவே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, சென்ட்ரல் பேங்க் அண்ட் கமர்ஷியல் பேங்க்ஸ்னு சிலபஸில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாமே உங்களுக்கு சிலபஸில் கொடுத்துருக்கிறது தான். Commercial bank, small finance bank, cooperative banks. இந்த கோஆப்ரேட்டிவ் பேங்க்ஸில் தான் அந்த யூசிபின்னு இருக்கு பார்த்தீங்களா, அதாவது அர்பன் கோஆப்ரேட்டிவ் பேங்க் அப்படிங்கிறது அது வந்து இதுக்குள்ளே வந்துடும். அப்புறம் ரீஜனல் ரூரல் பேங்க், அதான் ஆர்ஆர்பி அப்படின்னு சொல்லக்கூடியது, foreign bank, private sector banks, இது எல்லாமே வந்து உங்களுக்கு சிலபஸில் இருக்குது. அதே மாதிரி டைப்ஸ் ஆஃப் அக்கௌண்ட்ஸ்னு ஒரு டாபிக் வந்து சிலபஸில் கொடுத்துருப்பாங்க. அதான் இப்போ நான் வந்து அந்த ஏரியா தான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணி நான் காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னாலே தெரியும் டைப்ஸ் ஆஃப் டெபாசிட்ல என்னென்ன மாதிரியான டெபாசிட்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இ பேங்கிங்கை பொறுத்த வரைக்கும் வந்து ஏடிஎம் இருக்குது உங்களுக்கு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் பேங்கிங் இருக்குது, சரிங்களா. அதுக்கப்புறம் வந்து நெஃப்ட்டு, அந்த ஆர்டிஜிஎஸ் அந்த தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஐஎம்பிஎஸ் அந்த தலைப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்குது. இதெல்லாமே வந்து வேறு வேறு புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட தலைப்புகள். இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த யூபிஐ, டிஜிட்டல் கரன்சி இந்த தலைப்பெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா principles and practice of banking அப்படின்னு சொல்லிட்டு மெக்மிலன் எஜுகேஷன் அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா Indian Institute of Banking and Finance அதுலேருந்து புத்தகம் வந்து ஒன்று பப்ளிஷ் பண்ணுறாங்க, principles and practice of banking அப்படின்னு சொல்லிட்டு மெக்மிலன் எஜுகேஷன் அவங்க வந்து Indian Institute of Banking and Finance, அதாவது இந்த ஐபிபிஎஸ் எக்ஸாம்க்குலாம் படிப்பாங்க பார்த்தீங்களா, பேங்க் எக்ஸாமுக்கு, அவங்களுக்காக பிரத்யேகமாக போடப்பட்ட புக்கு. அந்த புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரீசெண்ட் டேட்டாஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த யூபிஐ, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க டிஜிட்டல் கரன்சி அப்படிங்கிறது, டிஜிட்டல் கரன்சி கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த விர்ச்சுவல் கரன்சி இந்த மாதிரி டாப்பிக்கோட சேர்ந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம கூட இங்கே வந்து கொடுத்துருப்போம்னு நினைக்கிறேன். விர்ச்சுவல் கரன்சி வந்து ஒரு இடத்துல வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுவும் சேர்ந்து வந்துடும். சரிங்களா? இப்போ இது எல்லாமே வந்து நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. உங்கள் சிலபஸ் வச்சு நீங்கள் வந்து உங்களோட புக்ஸை கலெக்ட் பண்ணி நீங்கள் வந்து பார்த்து மிக தெளிவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. ஏன்னா இந்த டாபிக் வந்து நிறைய பேர் குழப்பம் ஏற்படுது, இதை வந்து எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதனால தான் வந்து இந்த டாபிக் நம்ம எடுத்து சொல்லியிருக்கோம். அடுத்தடுத்து வந்து எல்லா டாபிக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா old syllabus new syllabus videos வந்து நான் வந்து டெடிகேட்டிவாக போடுறேன். அதே மாதிரி வந்து நிறையா ஷார்ட்கட்ஸு, ட்ரிப்ஸு, டிக்ஸு எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் வந்து அப்பப்போ வந்து அப்லோட் பண்ணுறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.